வணக்கம். நம்ம அதிமுகவோட முன்னாள் அமைச்சர், அதாவது இப்போ தற்போது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய மதுரையை சேர்ந்த செல்லூர் ராஜு. செல்லூர் ராஜை பற்றி சொல்லணும்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரிய விஷயம். அவர் வந்து ஒரு அரசியல் விஞ்ஞானி, அறிவியல் விஞ்ஞானி, நிறைய தத்துவங்கள்லாம் யோசிப்பார், நிறைய ஐடியாக்கள்லாம் கொடுப்பார். ஆனால் அந்த ஐடியாக்கள் அவர் கொடுத்த அடுத்த 5 நிமிஷத்தில் கொலாப்ஸ் ஆயிரும். இதுதான் வந்து நம்ம செல்லூர் ராஜோட பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ. அந்த பீஸு என்ன பேசியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் எம்பியாக இருக்கக்கூடிய அண்ணன் ஆண்டிமுத்து ராசா அவர்களை பற்றி, அவர்களின் இனத்தை பற்றி, அவர் ஒரு பட்டியல் இனத்தவர் அப்படின்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவரோட இனத்தை பற்றி மிக கொச்சையாக, நீ கோமணம் கட்டிகிட்டு இருக்கணும், நீ ஆடு மாடு தான் மேய்க்கணும் அப்படின்ட்டு அவரை பற்றி மட்டும் பேசாமல் ஒட்டுமொத்த பட்டியல் இனத்தையும் ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பேசியிருக்கு அந்த பீஸு. அதாவது நீ எல்லாம் பேசவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் எம்பியாக இருக்கார், நீ என்னவா இருக்க? சாதாரண எம்எல்ஏ. அது இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் அதுவும் கிடையாது. 2026 அதிமுகங்கிற ஒரு கட்சியே இருக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன இந்த வெட்டி வந்தால் வெட்டி பேச்சு? அப்போ உன்னோட அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்கு பாருங்க, ஒரு இனத்தை பற்றி, ஒரு சமுதாயத்தை பற்றி, அது வந்து இப்போ தெள்ள தெளிவாக வந்து வெளிப்படுது. இது நல்லதுக்கு இல்லை, இது தொடர்ந்துச்சுன்னா செல்லூர் ராஜு நசுக்கப்படுவார் அப்படின்ட்டு நம்ம திராவிட கட்சிக்காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ பேச்சு பேசுகிற இந்த செல்லூர் ராஜு அண்ணன் ஆண்டிமுத்து ஆ ராசா அவர்களுடன் நேருக்கு நேர் உட்கார்ந்து விவாதிக்க தயாரா? உங்களுக்கு அந்த திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? தைரியம் இருக்கா? அவர் கூட நேருக்கு நேராக உட்காந்து பேச? இதெல்லாம் எதுவும் இல்லை தானே. உன் கட்சிக்காரன் ஒரு 10 பேர் இருந்தால் கூட வச்சுக்கிட்டு எவ்வளோ வேணாலும் பேசுவ, எவ்வளோ வேணாலும் அசிங்கப்படுத்துவ, பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்கன்னு நீ நினச்சிட்டு இருக்க. உன்னையெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு பொது இடத்துல எப்படி பேசணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பேசணும் அப்படின்ட்டு யோசிக்கணும். என்னமோ அப்படியே உங்கள் அம்மாவை பற்றி பேசிட்டாங்களோ, உங்கள் அம்மா வந்து அப்படியே என்ன சொல்கிறது, A1 குற்றவாளின்ட்டு நீதிமன்றமே சொல்லிருச்சு. என்ன அப்போ நீ நீதிமன்றத்தை பேச முடியுமா? திட்ட முடியுமா? முடியாதுல்ல. ஆ ராசா அவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாம், கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? இது தவறு. செல்லூர் ராஜு இதோட நிறுத்தி கொள்ள வேண்டும்.
இந்த ஆண்டிமுத்து ராசா, டேய் அம்மா தலைவர் அம்மா இல்லைன்னா நீ கோவணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும்டா. டேய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா நாய், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா நாய். நீ ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். நான் கேட்கிறேன், இந்த நேரத்துல என்னத்தை சொல்லணும், என்னடா பேசணும்? தன்னுடைய இனத்து பெண்.
அதாவது இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள், அதாவது அண்ணாமலை, நீ ஒரு கருத்து சொன்னால் ஒன்று அந்த கருத்தில் நிலையாக இருக்கணும், இல்லை அந்த கருத்துலேருந்து பின்வாங்காமல் இருக்கணும், இல்லைன்னா அந்த கருத்தை சொல்லவே கூடாது. என்ன இந்த நாரவாய் அண்ணாமலை ஏதோ அந்த இப்போ என்னமோ என்ன நடத்துகிறாங்களே பாத யாத்திரையா பாவ யாத்திரையா, அந்த யாத்திரையில் வேலூர் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு மணல் கொள்ளையை பற்றி பேசினாப்புல. யாரை பற்றி? நம்ம இப்போ அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் துரைமுருகன் புதல்வன் கதிரானந்தை பற்றி அமலாக்கத்துறை வந்து எப்போ வேணாலும் கதிரானந்த் கதவை தட்டும், வீட்டு கதவை தட்டும் அப்படின்ட்டு பேசிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்ட்டு அந்தர் பெல்ட்டி அடிக்கிறாப்புல. அந்தர் பெல்ட்டி அடிக்கிறது அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு வந்து இது ஒரு புதிய விஷயம் இல்லை. ஒரு பேச்சை பேசிட்டு அடுத்த நாள் மாற்றி பேசுறது. உதாரணத்துக்கு நம்ம சீமான் அண்ணன் மாதிரி இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார், அதுக்கு அடுத்த நாள் ஒரு பேச்சு பேசுவார். அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் இப்போது அதை பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். நல்லா மாட்டிக்கிட்ட அவ்வளோதான். ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போனால் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், பிஜேபி இதெல்லாம் பண்ணிச்சு தமிழ்நாட்டுக்கு, அது தமிழ்நாட்டு பிஜேபி இதெல்லாம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி உன்னால் ஓட்டு கேட்க முடியுமா? உனக்கு அந்த திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? திமுக இதை பண்ணாங்க, திமுக அதை பண்ணாங்க, இல்லைங்க நாங்கள் தமிழ்நாடு பிஜேபிங்க, மறைமுகமாக ஃபோட்டோ எடுப்போம், யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் அவங்களுக்கு பாலியல் வன்புணர்வு பண்ணுவோம், இப்படிலாம். ஏன்னா இதுதான் நீங்கள் செய்த செயல்கள். இதெல்லாம் சொல்லி உங்களால் ஓட்டு கேட்க முடியுமா? எங்கே போனாலும் திமுகவை எடுத்து பேசுறது. திமுக இல்லைன்னு வச்சுக்கோ, பிஜேபிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே இருக்காதுன்ட்டு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இன்னைக்கு தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த மணல் கொள்ளையில பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவங்க இருந்து ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக 136 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கி இருக்கின்றார். இன்னைக்கு எந்த நேரமும் கூட கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு தெரியும். எல்லாத்திலுமே சம்பந்தம் இருக்கு.
நான் சொல்லலையா? அப்படி சொல்லலையே. அமலாக்கத்துறைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா
நீங்க தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். நீங்க தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
எம்பி கதிரானந்தன் வார்த்தை பயன்படுத்தினா, எம்பி கதிரானந்தன் வார்த்தை பயன்படுத்தினா
கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு தெரியும். நீங்க தமிழாக்கத்துறை மத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த மணல் கொள்ளையில பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவங்க இருந்து ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக 136 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கி இருக்கின்றார்.
இன்னைக்கு எந்த நேரமும் கூட கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு தெரியவில்லை. எல்லாத்திலுமே சம்பந்தம் இருக்கு.
நான் சொல்லலையா? அப்படி சொல்லலையே. அமலாக்கத்துறைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா, எம்பி கதிரானந்தன் வார்த்தையை பயன்படுத்தினா.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
அதாவது அண்ணாமலையெல்லாம் லெஃப்ட்டு ரைட்டு வாங்குறதுல நம்ம டிஆர் பாலு அண்ணன் வேற லெவல். ஏதோ ஒரு ஃப்ளைட்லேருந்து இறங்கி வராப்புல ஏர்போர்ட்டில் அண்ணாமலையை பற்றி கேட்குறாங்க. ஏ அண்ணாமலைலாம் ஒரு பெரிய ஆளா, அண்ணாமலையை பற்றி கேட்குற அளவுக்கு நான் என்ன அவ்வளோ சீப்பா அப்படின்ட்டு போகிற போக்கில் ஒரு காரி துப்பிட்டு போயிட்டாப்புல. அதான் மேட்ரு. இந்த மாதிரி ஆளுங்களை இப்படி தான் நம்ம டீல் பண்ண முடியும். ஏன்னா அண்ணாமலைலாம் வந்து கத்துக்குட்டி, 2-3 வருஷத்தில் வந்து அந்த முதலமைச்சர் ஆசை அப்படியே விட்டுச்சா இந்த உழுவ போகிற அடியில், இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் உழுவ போகிற அடியில் இன்னும் ஒரு 4 கட்சி இருக்கவே இருக்காது. இந்த 4 கட்சியும் தவிர விஜய் ஆரம்பித்த கட்சி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை, அவங்களுக்கு நம்ம 2026 பார்த்துக்கலாம். இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அடிக்க போகிற அடியில் அண்ணாமலை இனிமேல் கட்சியே இருக்காது, அண்ணாமலையே இருக்க மாட்டார் அந்த கட்சியில். அதுதான் உண்மை.
சார், இந்த நாடாளுமன்றம் இதை பத்தி அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
அது என்ன போடுங்க அண்ணாமலையில் தான் பதில் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு சீப்பா போயிட்டேன் உங்களுக்கு.
என்ன சார், என்ன ட்வீட் போட்டிருக்காரு? சார், இந்த
அப்புறம் நம்ம அண்ணன் பிரசன்னாவை பற்றி சொல்லியே ஆகணும். தமிழன் பிரசன்னா அவர்கள் அண்ணாமலையை டீல் பண்ணுறதுல டிஆர் பாலண்ணன் எப்படியோ அதே மாதிரி இந்த விசிலடிச்சாங்க குஞ்சான்கள் இருக்காங்க பாருங்க, யார் நம்ம நான் தமிழர் கட்சி தம்பிகள், இவங்களை வந்து டீல் பண்ணுறதுல அண்ணன் தமிழன் பிரசன்னா வேற ரகம். இந்த எல்லா கட்சிக்காரங்களையும் வச்சு கூட்டிகிட்டு வச்சு பேசுவாங்க, ஏதோ ஒரு தலைப்பை கொடுத்து. அந்த தலைப்பில் நம்ம காளியம்மாள் அக்கா வந்து என்னமோ ஒன்று தவறாக சொல்லிவிட்டு அதை திரும்ப இவர் கரெக்டாக சொல்லி காளியம்மாள் அக்காவுக்கு மூஞ்சி வந்து பல்பு ஆஃப் ஆனது அப்படின்ட்டு நமக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா தமிழன் பிரசன்னா அவர்கள் வேற லெவலில் தம்பிகளை வச்சு செஞ்சிட்டார். அதாவது விசிலடிச்சான் குஞ்சுகள், இந்த பேர் நல்லா இருக்குல்ல. அவர் என்ன சொல்கிறாரு, சீமானு நானும் நண்பர் தான், ஆனால் காலம் அவர் அப்படி மாற்றிருச்சு. எப்படி மாற்றிருச்சு? ஒரு மனநோயாளியாக மாற்றிருச்சு. அந்த மனநோயாளியை நாம் மனநல காப்பகத்தில் சேர்க்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாரு. நல்லாவும் கூட இருக்கும் அந்த வீடியோ, நீங்களே பாருங்களேன்.
இன்றைக்கு வரைக்கும் சங்கிகளால் தொட்டு பார்க்க முடியவில்லை என்றால் அது அண்ணா கொடுத்த தீர்க்க தரிசனம். திராவிட நாடுதான் தமிழ்நாடு. இதெல்லாம் நம்முடைய சீமானின் தம்பிகளுக்கு தெரியுமா என்றால் அவங்க எந்த பொய்யை பேசினாலும் விசிலடித்து மட்டுமே வாழுகிற விசிலடிச்சான் குஞ்சுகளாக இருக்கிறார். ஏன் நீ டாக்டருக்கு படிக்கிறாய், மாடு மேய்க்கவா என்று பேசுகிறார். நீ ஏன் டாக்டருக்கு போகிறாய், எல்லோரும் டாக்டர் ஆகிவிட்டால் யார் பேஷண்ட் என்று கேட்கிறார். உன் நீயும் உன் தம்பிகளும் மொத்த மனநோயாளிகளாக இருக்கிற போது பேஷண்டுகளுக்கா பஞ்சம் வரப்போகிறது. நான் சமீபத்தில் அவர் பேச்சை பார்க்கிறேன். என் பாசத்திற்குரிய அண்ணன் தான். நாங்கள் நெருங்கி பழகியவர்கள், நெருங்கி ஒன்றாக உறவாடியவர்கள், ஒரே தட்டில் உணவருந்தியவர்கள். ஆனால் காலம் இப்படி ஒருவரை மாற்றி விடுகிற போது, நமக்குள்ளே இருந்த ஒரு நண்பர் மனப்புரட்சியால் தவிக்கிற போது ஒன்று பரிதாபப்படுவோம், இல்லை என்றால் அவரை நல்ல மனநோய் மருத்துவமனையிலே சேர்த்து விடுவோம். அவர் இப்படித்தான் ஒரு இளைய தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அழிக்கிற அந்த பார்வை தெரியாமல் கைதட்டி விசிலடிச்சான் குஞ்சுகளாக ஒரு இளைய தலைமுறை போய்க் கொண்டிருக்கிறது. இதை நாம் கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது. விவாதத்திற்கு வந்தால் ஒட்டுமொத்த பொய்யை அண்ணனை போலவே உளறி கொட்டுவது, ஆதாரங்களை அடுக்கினால் ஏன் நீங்கள் அதை செய்யவில்லை, ஏன் இதை நீங்கள் செய்யவில்லை என்று பேசுகிறார்கள். இன்றைக்கு நியூயார்க் டைமிலே பேரறிஞர் அண்ணாவின் பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் ஆட்சியை புகழ்ந்து நியூயார்க் டைம் எழுதி இருக்கிறது. என்ன சொல்லுகிறது? இந்தியா ஒரு பக்கத்தில் போகிறது, அவன் எழுதியிருக்கிறான், இந்தியா ஒரு பக்கம் போகிறது, எல்லா கட்டடங்களுக்கும் காவி பெயிண்டை அடித்துக் கொண்டு அனுமார் கூட்டங்களாக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அதிலிருந்து மாறுபட்டு a progressive state for example to the nation என்று எழுதியிருக்கிறான். A progressive state example to the nation என்று எழுதுகிறான். இந்தியாவினுடைய தேசியத்திற்கு ஒரு உதாரணம் தமிழ்நாடு என்று எழுதுகிறார். இது எப்படி முடிந்தது? இதுக்கு அடித்தளம் போட்டது எங்க தாத்தனும் எங்க அண்ணனும் பேரறிஞர் அண்ணா என்கிற மாபெரும் தலைவன். அந்த தலைவன் இல்லை என்று சொன்னால் இந்த கட்டமைப்பு இல்லை. மாநில சுயாட்சி கிடைக்க வேண்டும் என்று போராடுகிறார். மாநில சுயாட்சி டிபேட்லாம் தயவு செஞ்சு போய் படி.
கொஞ்ச நாட்களாகவே நான் தமிழர் கட்சி, அதாவது நடுத்தர குஞ்சுகள், விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க. நடுத்தர குஞ்சுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் போஸ்டிங்கில் உள்ள பீஸுங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம இடும்ப, தென்னகம் விஷ்ணு, மாமா பையன் சாட்டை துரைமுருகன், இன்னொரு 4 பேர். இவங்ககிட்டலாம் என்ஐஏ வந்து சோதனை பண்ணிகிட்டு இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கி சீமான் அண்ணன் பழைய கேஸுக்கு ஒன்று இன்றைக்கி போய் ஆஜராகிறார் சேலத்தில். இந்திய இறையாண்மைக்கு எதிராக இளைஞர்களை தூண்டி விடுதல் அந்த ஒரு கேஸுக்காக அண்ணன் இன்னைக்கு போய் ஆஜராகிறாரு. இப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் சாட்டை துரைமுருகன் அப்படின்ட்டு ஒரு மாமா பையன் எவ்வளவோ தப்பு பண்ணுறான், எவ்வளையோ கொச்சையாக பேசுகிறான். இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கல யார்? தருதலை சீமான் அவர்கள். இந்த சீமான் பார்த்தீங்கன்னா வெற்றி குமரனை கட்சியிலேருந்து தூக்குவாப்புல. அருமையான மனுஷன் வெற்றி குமரன். நான் இப்பவும் சொல்லுவேன், அவர் வேற கட்சியாக இருந்தாலும் அந்த மனுஷன் அருமையான நல்லா படித்த புத்திசாலியான ஒரு மனிதர். வெற்றி குமரனை கட்சியை விட்டு தூக்க உங்களுக்கு நேரம் இருக்குது. ஆனால் அந்த சாட்டை துரைமுருகன் அப்படின்னு ஒரு அயோக்கிய பல தூக்க நேரம் இல்லை. என்ன ஏது அப்படின்னு விசாரித்து பார்த்தா சாட்டைக்கிட்ட அண்ணனோட லீலைகள்லாம் சிக்கியிருக்கும் போல. நீ கட்சியை விட்டு தூக்குனீன்னா வெளிவரும் எல்லாமே. அதனால தான் அண்ணன் இன்னமும் சாட்டையை உருவிக்கிட்டே இருக்காரு. இது எவ்வளோ நாள் தொடரும் அப்படின்ட்டு நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்னடா மியூசிக் எல்லாம் கொடுக்குற? டேய்
உசார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
பெஜார் பத்திரி டமா பீனா பத்திரி கமாய்.
டேய் நானும் பேசி போடுவேன்டா.
இசாப்பா பேச வளாக்கா வயக்கா I am எஸ்பேக்கா. ஐயோ.
டேய் என்னத்தடா தூடுங்க?
அப்பா, புருஷன் பொண்டாட்டி சண்டையை கூட தீர்த்து வச்சிடலாம். புருஷன் பொண்டாட்டி கூட ஒரு சில சமயம் சண்டை போட்டுக்குவாங்க, ஒரு சில சமயம் கொஞ்சிக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு பொழப்பே அதே தான் இருக்குது. யாருக்கு? நம்ம அதிமுக காரங்களுக்கும் பிஜேபி காரங்களுக்கும். ஒருத்தன் என்னன்னா கூட்டணிக்காக அதிமுகவுக்கு கதவு திறந்தே இருக்கும், நீங்கள் வந்துடலாம் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் எங்கள் மெயின் ரோடு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவே திறந்தா இருந்தாலும் நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்குது. புருஷன் பொண்டாட்டி தேவலான்னு போயிட மாட்டேங்குது. இவங்க சண்டை முடியல, சத்தியமாக முடியல. ரொம்ப சில்லியாக கிரிஞ்சாக இருக்குது இவங்களோட அரசியல். அப்படி திமுகவை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா பழனிசாமி, நான் அதை பார்த்தேன் நான் இதை பார்த்தேன்ட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தண்ணிக்கேன் பழனிசாமியாக மாறி இருக்கிறத நம்ம இன்னைக்கு கண்ணால் பார்க்க முடியுது. யார் யாரு கூட்டத்தில் வெள்ளை சட்டை போட்ட தண்ணிக்கேன் தம்பி தெரியவே தெரியல அப்படிங்கிறது. அதாவது தூத்துக்குடியில் பேசுன மாதிரி டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு பேசுன மாதிரி அமித்ஷா அந்த மாதிரி இப்படி சொல்லியிருக்காரே, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்டதுக்கு, நான் அண்ணா டிவி பார்க்கலங்க, நான் அதை பார்க்கல அப்படி இப்படின்ட்டு உதார் விட்டுட்டு இருக்காது.
யார் அது கேக்குறேன்ல, யாரா நீ?
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தான். இந்த பாஜக அமித்ஷா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, அது மட்டும்
நான் பார்க்கல, அதை பார்த்து நான் பார்க்கல, பார்த்தா நான் சொல்றேன்.
அதிமுக பேப்பர்ல வந்திருக்குன்னா.
பார்க்கல, நான் காலையில பார்க்கல.
தயவுசெய்து ஒரு அரசியல்வாதினா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும். அவங்க தான் அரசியல்வாதி. என்ன எது கேட்டாலும் தெரியாது, எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கூட்டணி அப்படின்ட்டு நீங்கள் யாரும் எதிர்பார்க்க தேவையில்ல, வரமாட்டாங்க. கடைசி வரைக்கும் சீமான் மாதிரி இனிமேல் ஒரு கவுன்சிலரு, ஒரு எம்எல்ஏ கூட பெற முடியாத ஒரு கட்சியாக மாற வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.